அக்ஷயம் என்றாலே வற்றாது பெருகக்கூடியது என்று பொருள். ஆகவேதான் அக்ஷய திருதியை அன்று நாம் செய்யும் செயல்கள் யாவும் மென்மேலும் வளரும் என்று நம்பப்படுகிறது. இந்த அக்ஷய திருதியை நாள் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் ஏழை நண்பன் குசேலர் தந்த அவலை உண்டு மகிழ்ந்து குசேலரின் வறுமை நீக்கி செல்வந்தராக்கி அருள் புரிந்த நாள் இதுதான். அதுபோல வறுமையில் வாடிய பெண்மணியின் வீட்டின் முன் பவதி பிக்ஷாந்தேகி என குரல் கொடுத்த ஜெகத்குரு ஆதிசங்கரருக்கு அப்பெண் தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானமாக கொடுக்க, அந்த வறுமையிலும் அவளின் ஈகை குணத்தை கண்ட ஆதிசங்கரர் அவளின் வறுமை நீங்க மகாலட்சுமியை வேண்டி கனகதாரா ஸ்தோத்திரம் அருளிய நாளும் இந்த நாள்தான். மேலும் புனித கங்கை நதி இந்த பூமியை தொட்ட திருநாளும் இதுவே. பகவான் பரசுராமர் அவதரித்த புண்ணிய தினமும் இதுதான். அலைமகள் அவதரித்த தினமும் அக்ஷய திருதியை தான். பிரம்மன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கியதும் இதே நாளில்தான். வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற நாளும் இதுவே. அன்னபூரணியாய் காசியில் அருள் பாலிக்கும் பார்வதி தேவியிடம் பிச்சாடனரான ஈஸ்வரன் பிச்சை பெற்றதும் இதே நாளில்தான். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட நன்னாளும் அக்ஷய திருதியை தான். இப்படி பல்வேறு சிறப்புகள் நிறைந்த இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நாம் செய்யும் அனைத்து செயல்களும் பன்மடங்கு நன்மையை அளிக்க வல்லது. முக்கியமாக இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மமானது நம் பல தலைமுறைகளுக்கு புண்ணியம் சேர்க்கக்கூடியது. இன்றைய தினம் நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் பன்மடங்கு பெருகி நம்மை வளமுடன் வாழ வைக்கும். பொன்னும் வைரமும் தான் வாங்க வேண்டும் என்று அவசியமில்லை. பொன்னுக்கும் செல்வத்திற்கும் ஈடான மகாலட்சுமி வாசம் செய்யும் பச்சரிசி, வெல்லம், உப்பு, மஞ்சள் போன்றவற்றை வாங்கினாலே அது நம் வீட்டை, நம் பரம்பரையை செழிப்போடு வைத்திருக்கும் என்பது ஐதீகம். அதுபோல தானம் செய்வதற்கும் பொன்னும் பொருளும் தேவையில்லை. அரிசி, பருப்பு, தயிர் சாதம், நீர்மோர், பானகம், பழங்கள், ஆடைகள் என நம்மால் முடிந்ததை ஏழை எளியோருக்கு தானம் செய்தாலே சிறப்பாகும். இந்த நாளில் மனமுவந்து தானம் செய்வதால் பன்மடங்கு செல்வமும் புண்ணியமும் நம்மை வந்து அடையும் என்பதே இந்த அக்ஷய திருதியை நாளின் சிறப்பாகும். முன்னோர்களை மூத்தோர்களை வணங்குவதற்கும் இந்த நாள் உகந்த நாளாகும். அதனால் அவர்களின் ஆசிகளும் நம்மை வந்தடையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இத்துணை அற்புதம் நிறைந்த இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் மகாலட்சுமியையும் பெருமாளையும் குபேரனையும் வணங்கி புண்ணிய தலங்களுக்கு சென்று ஏழை எளியோருக்கு நம்மால் இயன்ற தான தர்மம் செய்து என்றும் வற்றாத செல்வத்தையும் புண்ணியத்தையும் பெற்று வாழ்வோமாக.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்ஷய திருதியை நன்னாளானது வரும் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. அக்ஷய திருதியை வெள்ளிக்கிழமையன்று வருவது மிக மிக சிறப்பிற்குரிய அம்சமாகும். உங்கள் நற்செயல்களும் அதன் பலன்களும் வளர்ப்பிறை போல் வளர இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் மகாலட்சுமி அருள் பாலிக்கட்டும்.